உயிர் டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கப்படி 22/10/2025, விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய கிரக நிலை: சூலம் வடக்கு, திதி பிரதமை காலை 8:16 வரை, ராகு காலம் காலை 11:53 முதல் 1:21 வரை, யமகண்டம் காலை 7:28 முதல் 8:57 வரை, குளிகை காலை 10:25 முதல் 11:53 வரை. 12 ராசிகளுக்கான ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைக்கு பொறுமை தேவைப்படும் நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு தனம் தரும் நாளாக அமைகிறது. மிதுனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு சினம் உண்டாகும் நாளாக அமைகிறது. கடக ராசி அன்பர்களே, இன்றைக்கு உற்சாகம் ஏற்படும் நாளாக அமைகிறது. சிம்மம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு பாராட்டுகள் வந்து சேரும் நாளாக அமைகிறது. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைக்கு நன்மை தரும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு இரக்கம் உண்டாகும் நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு ஊக்கம் உண்டாகும் நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு உழைப்பு தேவைப்படும் நாளாக அமைகிறது. கும்பம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு வரவு வந்து சேரும் நாளாக அமைகிறது. மீனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு கொஞ்சம் அமைதி தேவைப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய சிறப்பு: இன்றையிலிருந்து கந்த சஷ்டி விரதம் ஆரம்பம். தினம் ஒரு பொன்மொழி. முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றுப்புள்ளி. 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை வழங்கியது உயிர் டிவிக்காக தஞ்சையம் செல்வம் மற்றும் ஸ்ரீ வீரம்மா காளியம்மன் அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.